வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் ஒரு ரெண்டு புள்ளி தொண்ணூறு சென்ட்டு வடக்கு பார்த்த பிளாட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்ஸில் லேண்டு சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ லேண்ட் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். குறைஞ்ச பட்ஜெட்டில் இடங்கள், வீடுகள், தோப்பு, வீடியோஸ் போட்டுட்ருக்கிறதா வாட்ச் பண்ணுங்கள். உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் என்னென்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற லேண்ட் பார்த்து நம்ம முடிச்சு கொடுக்கலாம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு புள்ளி தொண்ணூறு சென்ட்டு வீடுகளுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு அடி இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டாக இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டை குற்றாலம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வாஞ்சி நகர், தென்றல் நகர், அதுக்கடுத்து ரைட்டில் கட் எடுத்தோம்னா ஃபைவ் ஃபால்ஸ் ரோடு. ஸோ அந்த ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா பாரத் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் தான் டிஸ்டன்ஸு. ரொம்பவே பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு, வீடுகளுக்கு பக்கத்தில். குற்றாலத்தில் சின்னதாக ஒரு வீடு கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க, இல்லை கெஸ்ட் ஹவுஸ், ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பிளான் பண்ணுறவங்க, நல்ல ஒரு இயற்கையான நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இடத்த நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்துடும். ஸோ அது இல்லாமல் ரோடுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸ் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். பாரத் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சேது ரெசிடென்சி ஸ்கூல்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்கூல் இருக்குது. அது இல்லாமல் இசக்கி வில்லேஜ், ரெசார்ட்ஸ் நிறைய இருக்குது போக போக. ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஸோ வீடுகள் நிறையாவே இருக்குது. வீடு கட்டி தங்கி இருக்கிறாங்க நிறைய பேர். இந்த இடம் அமைஞ்சிருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா எல்லாமே குடியிருப்பு ஏரியா தான். ஸோ பெர்மனெண்ட்டாக வீடுகள் கட்டி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க இந்த ஏரியாவில். இந்த ஏரியாவில் உள்ள இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ரோட் ஃப்ரண்டேஜில் நல்ல தார் ரோட் ஃபேஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கம்மியான பட்ஜெட்டில் இடங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க குற்றாலத்தில் இந்த இடத்த நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலத்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். லேண்டை விசிட் பண்ணுங்கள், ரொம்பவே பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.